யெகோவா நிசி, யெகோவா நிசி ஏற்றி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே. கர்த்தர் துணை நின்று யுத்தம் செய்வாரே, கலங்கி நிற்க காரணங்கள் இல்லையே. யூத சிங்கம் யுத்த சிங்கமே, அல்லேலூயா, யூத சிங்கம் யுத்த சிங்கமே. யெகோவா நிசி, யெகோவா நிசி ஏற்றி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி உன்னில் இல்லையா? பட்டயமோ புயபலமோ தேவையா, பரமதேவ ஆவி உன்னில் இல்லையா? கர்த்தர் நல்ல யுத்த வீரரே, அல்லேலூயா, கர்த்தர் நல்ல யுத்த வீரரே. யெகோவா நிசி, யெகோவா நிசி ஏற்றி பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பட்டணத்தை சுற்றி வந்து எக்காளம் ஊதும் சத்தத்தை கேட்டு ஜனங்கள் ஆர்ப்பரித்த போது பட்டணம் இடிந்து விழுந்தது. அவரவர் தங்களுக்கு எதிரே இருக்கிற பகுதியை ஏறி பிடித்து அதில் இருக்கிறவர்களை வெட்டி போட்டு அந்த பட்டணத்தில் உள்ள எல்லாவற்றையும் அழித்து போட்டு சுட்டெரிக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். பொன்னை, வெள்ளி பாத்திரங்களை, விலையேற பெற்றவைகளை எடுத்துக்கொண்டார்கள். எல்லாவற்றையும் சுட்டெரித்து போட்டார்கள். தேவன் என்ன சொன்னாரோ அதை அவர்கள் செய்தார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் ஜெயத்தை கட்டளையிட்டபடியினாலே ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்தார்கள். அந்த பட்டணத்தை தீக்கிரையாக்கினார்கள். சில நேரங்களிலே நாம் ஆண்டவருடைய சொல்லுக்கு பாதி கீழ்ப்படிவோம், பாதியை விட்டு விடுவோம். ஆனால் இங்கே இதை முழுவதுமாய் கீழ்ப்படிந்து அதை அழித்தார்கள். ஒருவரையும், கிழவனையும் வாலிபனையும் சிறுவனையும் பெண்களையும் மாடுகளையும் எருதுகளையும் எல்லாவற்றையும் வெட்டி போட்டு சுட்டெரித்தார்கள். அதில் ராகாப்பின் வீட்டாரை மாத்திரம் தேவன் பாதுகாத்தார். மீதமுள்ள எல்லாரையும் கொன்று போட்டார்கள். ஒருவரும் மீதி இல்லை.
ஏன் மறுபடியும் தன்னுடைய ஜனத்திற்கு அவர்களால் ஆபத்து வரக்கூடாது, அவர்கள் ஒருவேளை தங்களுடைய ஜனத்தை திரும்ப அவர்கள் பிடித்து கொள்ளக்கூடாது, அழித்து கொள்ள அழிக்க இழந்திருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஒன்றையும் வைக்காமல் தேவன் அழித்து போட்டார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு எதிரான அலங்கம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், பிரச்சனை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், பலசாலிகளாக இருந்தாலும், தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஒருவரையும் வைக்காமல் அழித்து போடுகிற தேவன். பார்த்தீங்கன்னா பட்டணத்தை சுட்டெரித்து விட்டு யோசுவா சொல்லுகிறான், இதை கட்டுகிறவன் எவனோ அவனுடைய மூத்த மகன் அஸ்திபாரம் போடும்போது அழிஞ்சு போயிடணும், இளைய மகன் அதன் வாசலை வைக்கும்போது அழிந்து போவான். அந்த சாபம் அப்படியே தங்கிச்சு பாருங்க. அதை நீங்கள் வேதத்தில் வாசிக்க முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இஸ்ரவேலருடைய பிரயாணத்தில் இருந்த எரிகோவை தகர்த்து சுட்டெரித்து அதில் உள்ள எல்லாரையும் அழித்து போட்டு அந்த நகரத்தை மண்மேடாக்கி போட்டார். கர்த்தரே அந்த ஜெயத்தை அவர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கும் உங்களுக்கு எதிராக இருக்கிற அலங்கங்கள் எவ்வளவு பெரிது, பிரச்சனை எவ்வளவு பெரிது, சோதனை எவ்வளவு பெரிது, எதிரி எவ்வளவு பலத்தவன், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் கர்த்தரால் வரும். ஹல்லேலூயா. உங்களுடைய காரியத்தில் ஜெயம் கர்த்தரால் வரும். இந்த நாளில் இந்த கால வேளையில் கர்த்தர் அந்த ஜெயத்தை கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, எக்காளம் ஊதுகிற போது சமஸ்த இஸ்ரவேலர் ஒன்றாய் கூடி ஆர்ப்பரித்தார்கள். உன் ஆர்ப்பரித்த சத்தத்தை கேட்டு அலங்கம் இடிந்தது. அவனவன் தனக்கு எதிரே இருக்கிற இடத்துல ஓடி போய் தன் தன் பட்டயத்தை உருவி எதிரே இருக்கிற எல்லாவற்றையும் அழித்தார்கள். பட்டணத்தை சுட்டெரித்தார்கள். ராகாப்பின் வீட்டாரை தவிர மற்ற எல்லாரையும் அழித்து போட்டார்கள். இந்த பட்டணத்தின் மேலே சாபத்தை கூறினார்கள். அந்த சாபங்கள் தங்கினது. ஆண்டவரே, நாங்கள் உலகத்தில் நியாயம் தீர்க்கிறதற்காக தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அந்த பகுதி எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றதப்பா. நாங்களும் அப்படிப்பட்ட நியாயாதிபதியாகிய இயேசுவின் சேனை வீரர்களாய் செயல்பட எங்களை பக்குவப்படுத்தும், பலப்படுத்தும். வார்த்தைகள் உம்முடைய பிள்ளைகளை தேற்றட்டும், ஆற்றட்டும், ஆறுதல் படுத்தட்டும். அலங்கங்களை இடித்து அரண்களை நிர்மூலமாக்கி தேவ பலத்தால் நிரம்பினவர்கள் என்று நிரூபித்து காட்ட உதவி செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் நம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டீர்கள். இந்த ஜெபம் உங்களுக்கு பலனை கொடுத்திருக்கும். மற்றவர்கள் வந்து பலனை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டியாக நீங்களும் அமைய வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். உங்களுக்கு அருமையான, உங்களுக்கு அறிமுகமான எல்லாருக்கும் இந்த வார்த்தைகளை அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார் இயேசுவின் மூலம். God bless you.